Lunch பாக்ஸ்க்கு என்னடா கொடுக்குறது என்னடா கொடுக்குறதுன்னு போட்டு மண்டையை பிச்சுக்காமல் ஒரு டைம் இது போல் உருளைக்கிழங்கு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துருங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு உருளைக்கிழங்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ தண்ணியிலேருந்து உருளைக்கிழங்க வடித்து எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துருங்க. இந்த உருளைக்கிழங்கு சாதம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்படி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே வதங்கி வெந்து வந்துடும். இருந்தாலும் நான் இது போல் செஞ்சுக்கிறேன். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சாதம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சைட் டிஷ்க்கு அப்பளம் ஏதாவது பொரித்து கொடுத்தா கூட போதும். எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடித்த சாதம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு வ வடித்த சாதம் சேர்த்துருங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும் ஒன்றா. நல்லா சூடு ஏறணும் சாதம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் இருக்கிற சாதத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சூடு ஏற்றுங்க. இறக்கும் போது நெய் சேர்க்கணும். அவ்வளோதான். இது போல் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கசூரி மேத்தியும் நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வெறும் மல்லித்தழை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது போல் நல்லா கலந்துட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு சாதம் அருமையாக ரெடி ஆயிரும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். பாய்.